Hi friends, welcome to Nitheesh world. இன்றைக்கி ஒரு பிஸியான டே. எல்லாம் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்காங்க எங்கள் கூடங்குளத்தில். அதே மாதிரி நாங்களும் பிஸியாக இருக்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிதிஷ் செல்லக்குட்டியும் பிரியாவும் சேர்ந்து இன்றைக்கி ஒரு சூப்பரான ஐட்டம் செய்ய போகிறாங்க. நம்ம நிதிஷ் ஃபேமிலியை சேர்ந்த புதுசாக ஒரு மெம்பர் சேர்ந்துருக்காங்க. அவர் வந்து மொஹைதீன். அவரோட பேரை சொல்ல சொல்லியிருந்தார். ஹாய் சொல்லு நித்யா.
6
என்ன பாரு, ஹாய் சொல்லு.
6
அவரோட பேரை ரொம்ப நாளாக சொல்ல சொல்லியிருந்தாரு. அப்படியே வீடியோ எடுக்கும்போதே மறந்து போயிருந்தா, அதான் இன்னைக்கு கண்டிப்பாக அவரோட பேரை மென்ஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கேன். Welcome sir, ரொம்ப சந்தோஷம் உங்களுடைய ஆதரவுக்கு. ஆட்டத்தை பாருங்கள். இன்றைக்கி நம்ம ரெண்டு செல்லக்குட்டியும் சேர்ந்து செய்ய போகிற அந்த ஐட்டம் வந்து எல்லாருக்கும் பிடிச்சது தான், பானிபூரி.
5
இல்லைம்மா, உனக்கு பிடிக்குமா? சரி வாங்க.
5 5 5
உங்கள் எல்லாருடைய ஆதரவுக்கும் நன்றி. அதே மாதிரி இப்போ வந்து வீடியோக்களை வந்து என்னுடைய நோட்டிஃபிகேஷன் யாருக்கும் போக மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. இப்போ கமெண்ட் பண்ணுற இடத்துல வந்து ஹைப்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை கொஞ்சம் டச் பண்ணினீங்கன்னா பாயிண்ட்ஸ் கிடைக்குமா, அதனால் அதை மறக்காமல் பண்ணி விடுங்க. ஓகே, வா போகலாம். அதுதான் வீட்டிலேயே வந்து தாராளமாக செஞ்சு சாப்பிட்டோன்னு. என்ன நித்யா செய்ய போகிறோம்? இந்த அம்மாவுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். என்ன செய்ய போகிறோம்?
6
பானிபூரி. சரி, இன்னைக்கு அவங்களே தான் செய்யறாங்க. இது ரெண்டு பேருமே தான் ப்ரிப்பேர் பண்ணாங்க. நான் ஃபுல் வீடியோ எடுக்கல, எடுத்ததுக்கு அப்புறம் தான் இப்போ பண்ணுறேன். இது மசாலா, இது வெங்காயம் என்ன வேணா நறுக்கி வச்சிருக்கா. அப்புறம் ஆமாம் தண்ணி. ஆனால் கிச்சனை ஒரு வழி பண்ணிட்டு இருக்காங்க. இது மசாலா உருளைக்கிழங்கு, இது இந்த ரெடிமேடு எல்லாமே வச்சிருக்காங்க. சரி, ரொம்ப நாளாச்சு பிள்ளைங்களுக்கு நான் செஞ்சும் தரல, வாங்கியும் தரல. வள்ளியூர்ல கிடைக்கும். அதே மாதிரி வள்ளியூர்ல ஒரே ஒரு கடை இருக்கு. அதனால இந்த தடவை சரி வீட்லயே செஞ்சிடலாம். ஏன்னா வீட்டில் செஞ்சால் கொஞ்சம் தாராளமாக சாப்பிடுவாங்க. அதனால தான் கொஞ்சம் சுத்தமாக நல்லா செஞ்சுக்கலாம். ஆனால் அவங்க கடையில் செய்கிற டேஸ்ட் வருமா என்னன்னு தெரியலல்ல. இப்போ அதெல்லாம் நல்லா ட்ரெயின் ஆயிட்டாங்க, ஒன்றும் பயம் கிடையாது. நித்யாவும் சரி பிரியாவும் சரி, இப்போ பயம் இல்லாமல் என்ன செட்டில் வச்சு பூந்து விளையாடுவாங்கல்ல. சரி ஓகே. என்னெல்லாம் இருக்கு நித்யா சொல்லு, என்னெல்லாம் இருக்கு?
6 மசாலா,
அது என்னது? மசாலா,
வெங்காயம், தண்ணி,
வெங்காயம், தண்ணி, அது பேர் தான் பானி. பானினா அந்த ரசம், பொரி,
கிழங்கு,
உருளைக்கிழங்கு, பானி, அது இது கார்ன்.
பருப்பு, பால்,
எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க இல்ல. இப்போ யாருக்குமா செய்யறது? இல்ல இது யாருக்காக செய்யற? இது யாருக்காக செஞ்சிட்டு இருக்கீங்க? பிரியா செய்யறாமா? இப்ப இதை செஞ்சு யாருக்கு கொடுப்ப?
இதா மாறி
இல்லடா, இங்க பாரேன், இதை செஞ்சு எப்பவுமே யாருக்கு கொடுப்ப? அப்பாக்கு.
நீ நல்லா போட்டுட்டுமா?
போட்டுருமா, போட்டு எடுத்து வச்சுறேன். மயக்கமா இருக்கா? ஏன்? ஆமா, நேற்று ஸ்கூல்ல இருந்து வந்துட்டு ஒரே ஆட்டம். அப்பா இப்ப கால் பரவாயில்லையா? வலிக்கலையா? வலிக்குதா? சரியா போயிடும் என்ன?
இதை எடுத்துடுறேன்.
ம் எடுத்துரு, அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடு. வேலை அப்படிதான், வீட்டில் சாப்பிடணும், செஞ்சு சாப்பிடணும்னா இப்படிதான் கஷ்டப்பட்டாகணும். வேர்த்து விறுவிறுத்து. அப்போ அது ரெண்டு ரெண்டா போடுமா, நிறைய போடக்கூடாது.
ஆமா,
நிறைய போட்டா புசு புசுன்னு வந்துடும் அப்படியே.
அப்படியா?
ம் ம்
ஆனா இது வந்து அவங்க எல்லாம் மாவு பிசைஞ்சு ரவை அதெல்லாம்
ஆமா, அதுதான் சூப்பரா இருக்கும், டேஸ்டா இருக்கும். இது ஓரளவுக்கு தான் இருக்கும்.
டேஸ்ட் இது தர மாட்டேங்கிறாங்க.
ம் ம் அந்த டேஸ்ட் இதுல வராது. ம் நாளைக்கு இல்லை, இன்னைக்கு தாண்டி பானிபூரி. ஆசை வச்சு பேசணுமாண்டி அவளுக்கு. பேசு பேசு, இன்னும் பேசலாம் என்ன? ம் தங்கச்சி மேல இப்பெல்லாம் பாசம் என்னமோ தெரியல, பொங்கி வழியறது. நேற்று சிப்ஸ் செஞ்சப்ப அப்படிதான் ஒரே முத்த மழை இல்ல?
கணக்குத்து கணக்கு கணக்குத்து கணக்கு
ம் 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 நாய்க்குட்டியா?
நாய்க்குட்டியாமா?
பூனைக்குட்டி. இது பூனைக்குட்டி, அது நாய்க்குட்டி.
கணக்குத்தி
ம்
எல்லாம் கலர்
நான் சின்ன வயசுல இருந்தே எண்ணெய் சட்டிலாம் எனக்கு அவ்வளோ பிடிக்காது. எண்ணெய் சட்டி பக்கமே நான் போக மாட்டேன் பிரியா.
வத்தலா.
மசாலாவா ரெடி பண்ணி அப்பா கொடு என்ன? வா சொல்லுவார் அப்பா உன்ன.
இது பழம் அப்படின்னா
ஆஃப் பண்ணிடுமா, நல்லா கெட்டியா சூப்பரா வந்துருச்சு. Very good.
இந்த பட்டாணி
பிரியா, பேசாம நீ நிச்சயம் பானிபூரி கடை போட்டுறீங்களா?
ஏய்,
சாதம் போட்டது.
ஸ்டால் போட்டுருங்க ரெண்டு பேரும். போட மாட்டியா? ஐயோ, ஏன் பானிபூரி கடை போட்டுறீ? சூப்பரா ரெண்டு பேரும்.
பண்ணலாமா?
ரெடி பண்ணுங்க.
ஒரு பிளேட் பானிபூரி 30 ரூபாய்.
30 ரூபா ஓகே.
ஆமா.
அது நாங்க எனக்கு ஒண்ணு
எத்தனை பிளேட் வேணும்? எத்தனை வேணும் கேளு.
வருது
எத்தனை வேணும்? ஒன்னு, ரெண்டு வேணுமா?
நாலு
4. யார் யாருக்கு?
இருக்கு.
உனக்கு மட்டுமா? ஓ my God. First puri.
கொஞ்சம் போட்டுக்கலாம்.
அது கொஞ்சமா அது.
போகணுமா?
போதும் போதும். சரி போடு போடு. ம் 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 அதுக்கப்புறம் சூடா.
மறுபடி
ஐயோ அம்மா, நீ தொடக்கூடாது.
அம்மா எனக்கு
ம் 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 அப்பா அவ கையில ஒன்று குறி உடைக்கட்டும்.
அடியில தான் அடிக்கேன். இது சூடா இருக்கும்.
ஆறுனதா கொடு, சூடு தாங்க மாட்டா. அப்புறம் எல்லாமே சூடுதா? அப்பா ஒட்ட அழுத்தி ஒட. ஃபுல் பலத்தை கட்டடி. உடச்சிட்டா உடச்சிட்டா உடச்சிட்டா.
கார்ன்
பாரா
கான்
நிறைய போட்டு
போட்டு போட்டு Jolly jolly.
சரி பாரி.
ம், அது என்ன நித்யா? ம் ம்
மால்பரி.
ம் நீ குழம்பு ஊற்று, நீ குழம்பு ஊற்று. இங்கே பாரு, குழம்பு சூப்பராக இருக்கு பாரு.
அம்மா.
என்ன எடுத்து ஊற்று, எடுத்து ஊற்று. சின்ன காண்டி வச்சிருக்க பாருமா, அதால ஊற்று. ம் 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 அதால மட்டும் ஊற்று. அப்பா கலக்கிறத பத்தியா பெரிய மனுஷி, வாயில ஜொல்லு ஊத்துறா பாரு.
ஏய்.
ஏய். ம்
என்ன
அப்பா. ம், பார்த்து பார்த்து. சரி பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்லம்மா, பரவாயில்லடா. வை வை வை, பரவாயில்ல வை. ம்,
அரே பாப்பா.
அருவி பாப்பா தான் நீனு. ம், கார்னிஷ் பண்ணியாச்சு. அப்பா வருவார் இப்போ கூட. என்ன கூப்பிடு, அப்பா கூப்பிடு. ம், அப்பாடி. ஐ பாரா. ரெடியா? அப்பாடி அப்பாடி, வரா வரா வரா. ஒன்னே ஒரு டான்ஸ் ஆடல் அழகியவ.
பாப்பா.
பூ பாருங்க, தலைவாரி இன்னைக்கு ஸ்டைலா பூ வச்சிருக்காளாம். ம், பூலாம் முன்னால வச்சுக்கவே மாட்டேன். எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும், ஐயோ இவ்வளோ பூ வாங்கிட்டு வராரே, வச்சுக்க மாட்டாளே செல்லக்குட்டின்னு. இப்பெல்லாம் பாருங்க கார்டன்லயே இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. செடிக்கு தண்ணி ஊத்துறது என்ன, பூ பறிக்கிறது என்ன. ம், அதை ரெடி பண்ணு நித்யா, அந்த தட்டுல எடு. ம், சரி பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் ஊத்து. ம், மொண்டு ஊத்தி. எவ்வளோ எவ்வளோ ஆசைப்பட்டேன்னா இப்ப என் செல்லக்குட்டி எல்லாத்துக்கும் தயாராகி வந்துட்டே இருக்கால. ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி அம்மா.
அப்படியா?
அப்படிதான்டா செல்லக்குட்டி. வா எடுத்துட்டு போ, வா. போதும் போதும். ம், வா. செய்யற வேலையெல்லாம் அவ்வளோ கரெக்டா நீட்டா செய்யறதா. ம் ம் வரும்போது எப்பயுமே அந்த போனை வச்சுக்கிட்டு பிஸியா தான் இருப்பாரு அவங்க அப்பா. ம், கொடு, ஓடு ஓடு ஓடு. எம்மியா இருக்கு பாருங்க, கடையில உள்ள மாதிரியே இருக்குல்ல. அதுல அவ சாப்பிட்றா பாருங்க, ஆர்வம் தாங்கல. சுடுதா? தட்டுல வச்சு கொடு பிரியா. ம், வை. ம்,
கூடு.
பாக்குறா. என்ன?
ஓகே.
ஹலோ.
சூப்பர்.
விட்டாச்சா? ஐயோ ஹாப்பி.
இந்தா.
சுட போகுது.
சூடம் பார்த்து.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஓகே.
இந்த
அடுத்தது இதுதான் ஒரிஜினல் மசாலா பூரி, பானிபூரி. சின்ன கை, கொஞ்சம் வெங்காயம் இதெல்லாம் வை. பட்டு கையெல்லாம் அழகா வைக்க செல்லுக்குட்டியில. சரி ஓகே. அது தனியாக ஒரு டம்ளர்ல ஊற்றிக்கோ.
வேணாம் வேணாம் வேணாம். இரு நித்யா.
இரு இரு, உருளைக்கிழங்கு நிறையா வைங்க. கடையில தான் கொஞ்சமா தருவாங்க, நீங்க நிறையா வைங்க. ரெடியா? அப்பா அப்பா என்ன கடையில மட்டும் ஆர்டர் பண்ணி ஒரு பிளேட் மசாலா பூரி, பானிபூரி ஒரு 2 பிளேட்டு, தஹி பூரி, எல்லாம் போட்டு எப்படி சாப்பிடுவீங்க? அப்படி சாப்பிட்டு வந்துடுவீங்க. ஐயோ அப்பா அப்படி வரைக்குமா? சரி.
இது 6 பீஸ் பானிபூரி 20 ருபீஸ்.
20 ருபீஸா? படிச்சு முடிச்சு அக்காவுக்கும் தங்கிக்கும் பானிபூரி கடை தான் இன்னைக்கு கூட கொடுத்தது. சரியா?
20 ருபீஸ்.
அக்கா தங்கச்சியா இருந்தாலும் பிசினஸை பத்தி அடி பைசா கொடுத்து வாங்குறாளாம்.
நல்லா இருக்கா?
கிச்சன் அது இது எல்லாத்தையும் கிளீனா ரெடி பண்ணிட்டு அக்காவும் தங்கச்சியும் வரீங்க. ஓகேவா?
Okay, bye.
Bye, thank you for வாட்சிங். இங்க முழுங்க முள்ள அவளால அது வேணாம், துப்பு சொல்லுமா. நல்லா இருக்கா? செஞ்சவங்களுக்கு எப்பயுமே நல்லா தான் இருக்கும், சாப்பிட்டு தான் சொல்லணும் நாங்க.
இந்தா.
இரு இரு இரு. சூப்பர்,
எப்படி இருக்கு?
எம்மியா இருக்கு. Thank you for வாட்சிங்.
காசு.
ரெண்டு கிச்சன் கில்லாடிகள் ரெடி. பாய், thank for வாட்சிங்.
பாய்.
வணக்கம்.
சேட்டை ஆரம்பிச்சிச்சு. பாய்.
பாய்.